அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உலகம் முழுக்க இன்னைக்கு தியேட்டரில் ரிலீஸ் ஆகியிருக்கிற டைரக்டர் பாலாவோட வணங்கான் படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். இந்த படத்தினுடைய கதை வந்து கன்னியாகுமரியில் இருக்கிற ஒரு அனாதை ஆசிரமத்தில் நடக்கிற மாதிரி தான் ஆரம்பிக்குது. அந்த அனாதை ஆசிரமத்தில் வந்து நிறைய மாற்றுத்திறனாளி குழந்தைகள், மாற்றுத்திறனாளி பெண்கள், முக்கியமாக வந்து இந்த சுனாமி நேரத்தில் வந்து பெற்றோர்களை இழந்த அனாதை குழந்தைகள்லாம் அந்த ஆசிரமத்தில் வளர்றாங்க. அப்படி வளர்ற அந்த குழந்தைகளில் ஒரு பையன் பேர் வந்து கோட்டி, அவனுடைய தங்கை பேர் தேவி. இவங்க ரெண்டு பேரும் அங்கேயே வளர்ந்து பெரிய ஆளாக வளர்றாங்க. அதில் கோட்டி வந்து வாய் பேச முடியாத ஒரு மாற்றுத்திறனாளிய அந்த பையன். அவனுக்கு வாயும் பேச முடியாது, காதும் கேட்காது. அவனுடைய தங்க தேவி வந்து அங்கே இருக்கிற கன்னியாகுமரியில் இருக்கிற ஒரு கடையில் வேலை செய்கிறா, அவன் நல்லா இருக்கான். இப்படி இவங்க இருக்கும்போது அண்ணனும் தங்கச்சியும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் உயிரே வச்சுருக்காங்க. இப்படியே ஸ்மூத்தாக இவங்கள லைஃப் போயிட்டு இருக்குது. ஒரு நாள் வந்து இந்த அனாதை ஆசிரமத்தில் நடக்க ஒரு முக்கியமான விரும்பத்தகாத சம்பவத்தில் அந்த மாற்றுத்திறனாளி பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. அந்த நேரத்தில் எதிர்க்க வர அந்த ஆசிரமத்தினுடைய வாட்ச்மேன் கோட்டிக்கிட்ட வந்து அவங்க செய்கையால் என்ன நடந்தது அப்படின்ட்டு அவர்கிட்ட சொல்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கின கோட்டி வந்து என்ன பண்ணா, அதுக்கப்புறம் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவனுடைய கோட்டியினுடைய வாழ்க்கையும் அவனுடைய தங்கை தேவியினுடைய வாழ்க்கையும் என்ன ஆச்சு அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படம் நீங்கள் பார்த்து ஒரு 5 நிமிஷத்தில் நடக்கிற ஒரு ஃபைட் சீன் ஒன்று வரும். அந்த சண்டை காட்சியை வந்து டைரக்டர் பாலா எடுத்திருக்கிற விதம் வந்து நாமளே படம் பார்க்குற நம்மளே வந்து அந்த உண்மையாக அந்த சண்டை நடக்கிற இடத்துக்கே போய் பார்க்குற மாதிரியான ஒரு பிரமிப்பை வந்து அந்த சண்டை காட்சியை வந்து ஏற்படுத்தும். இந்த மாதிரி காட்சி அமைப்பெல்லாம் வந்து டைரக்டர் பாலா படத்தில் நம்ம பார்க்கலாம். அவருடைய படத்தில் இந்த மாதிரி காட்சிகளை நம்ம பார்க்கும்போது நம்ம சினிமா பார்க்குறோமா இல்லை நேரடியாக பார்க்குறோமா என்ற அந்த பிரமிப்பு ஏற்படுறதுக்கு இன்னொரு காரணம் வந்து அவர் படத்தில் நடித்திருக்கிற நடிகர்களை வந்து அவர் வேலை வாங்குற விதம். முக்கியமாக இந்த படத்தில் நடிச்சிருக்கிற ஒரு 4 பேரை வந்து சொல்லியே ஆகணும். அதில் ஒரு ஆள் வந்து இந்த படத்தினுடைய கதாநாயகன் Arun vijai. அருண் விஜய்க்கு வந்து இந்த படத்தில் டைலாக்கே கிடையாது. காரணம் அவர் தான் மாற்றுத்திறனாளி கோட்டி என்ற கேரக்டர்லாம் நடிச்சிருப்பார்.
அந்த டைலாக் இல்லாமல் வெறும் உடல் மொழியிலேயே க்ளோஸ்அப் ஷாட்டில் அவர் தங்கையை பார்த்து அந்த பாசத்தோடு பார்க்குற விதமாகட்டும், அவர் வந்து அந்த தங்கச்சி மேலே வச்சிருக்கிற அன்பை காட்டும் விதமாகட்டும், முக்கியமாக அவர் அந்த சண்டை காட்சியில் ஒவ்வொரு சீனும் அவர் வந்து சண்டை போடுற விதமாகட்டும், நமக்கே பார்க்குறதுக்கு பயமாக இருக்கும். இப்படியாப்பட்ட சண்டை காட்சிகள், ஒரு அற்புதமான நடிப்பையும் அந்த சண்டை காட்சியில் ஒரு வேகத்தையும் இந்த படத்தில் Arun vijai கொடுத்துருக்காரு. Arun vijayக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அவருக்கு அப்புறம் இந்த படத்தில் கதாநாயகியாக நடிச்சிருக்கிற ரோஷினி வந்து இந்த படத்தில் வந்து கன்னியாகுமரியில் இருக்கிற ஃபாரின் டூரிஸ்ட்டுங்களுக்கு வந்து கைடாக வருவாங்க. அவங்களுடைய அறிமுக காட்சியில் வந்து அந்த ஃபாரின் டூரிஸ்ட்டுக்கிட்ட வந்து அவங்க ஒரு ஒரு கெட்டப்பில் வருவாங்க. அந்த அறிமுக காட்சியில் வந்து விவேகானந்தர் மாதிரி அந்த விவேகானந்தர் பாறையில் நின்றுன்னு அந்த ஃபாரின் டூரிஸ்ட்டுக்கிட்ட இங்கிலீஷில் பேசுவாங்க. அந்த காட்சியை வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும் நம்ம பார்க்குறதுக்கு. அந்த மாதிரியான கற்பனை வந்து பாலாவால் தான், பாலா படத்தில் தான் நம்மளால் பார்க்க முடியும். அவங்க ரோஷினி வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது அருண் விஜயோட தங்கையாக நடிச்சிருக்கோம் ரிதா. இவங்க வந்து அந்த அவங்க நடிச்சிருக்கிற விதத்தை பார்க்கும்போது அவங்கக்கிட்ட இருந்து டைரக்டர் பாலா வாங்கின அந்த ஆக்டிங்கை வந்து அவங்கக்கிட்ட இருந்து எடுத்த விதம் வந்து அவ்வளோ நமக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். முக்கியமாக அருண் விஜயும் ரிதாவும் பேசி அழற அந்த கிளைமாக்ஸ் சீன் வந்து ரெண்டு பேர் ஆக்டிங்கும் சூப்பராக வந்திருக்குது. அதுக்கப்புறம் வந்து நாலாவது ஆளாக சொல்ல வேண்டியது வந்து டைரக்டர் மிஷ்கின் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு ஜட்ஜி கேரக்டரில் வருவார். அவர் மிஞ்சி பண்ணால் ஒரு 4 சீனில் தான் வருவார். அந்த 4 சீன்லேயே வந்து அந்த கேரக்டரை எழுதுன விதம் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அந்த 4 சீன்லேயே வந்து மிஷ்கின் வந்து பிரமாதமாக நடிச்சிருப்பார். ரொம்ப அருமையான காட்சி அது அந்த படத்தில் பார்க்குறதுக்கு. இதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து முக்கியமாக சொல்ல வேண்டியது மியூசிக்கு. ஜிவி பிரகாஷ் வந்து பாடல்கள் கொடுத்துருக்காரு. பேக்ரவுண்டு ஸ்கோர் வந்து சாம் கொடுத்துருக்காரு. பாடல்கள் வந்து மெலோடி சாங்கு ஒரு சர்ச்சில், மற்றபடி இன்னொரு இதில் 2 மணி கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு வரும். அது தியேட்டரில் அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து குருதேவனுடைய கேமரா, அந்த விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை, இது எல்லாத்தையும் அவங்க வந்து ட்ரோன் ஷாட்டு அந்த கடற்கரையோடு சேர்ந்து காட்டுற அந்த இதெல்லாம் வந்து நம்ம தியேட்டரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கன்னியாகுமரியினுடைய அழகை வந்து அற்புதமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து ஒரு ஃபீல் குட் மூவின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரியான ஒரு எனக்கு ஒரு திருப்திகரமான படம் தான். நம்ம கொடுத்த காசுக்கு வெளியில் வரும்போது ஒரு நல்ல படம் பார்த்தோம் அப்படின்ற ஒரு தெம்போடு நம்ம வெளியில் வரலாம். நீங்கள் அந்த படத்தை பாருங்கள், உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். பார்த்துட்டு இந்த படம் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.